வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவர்களோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம். அழுத்தமெனும் ஒந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழுமுதற் பொருளேனம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலை தனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷச் செய்தி இதுவே. என் சந்தோஷச் செய்தி இதுவே. வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவி போட்டலாமா?
போட்டுடலாம் ஐயா.
ம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. இணைப்பில் இணைந்துள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்று நாம ஞானக்களஞ்சியம் கவி எண் அறுநூற்று எழுபத்தி மூன்று வகுத்து கொண்ட நெறி என்ற தலைப்பில் மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய கவியை பார்க்கலாம். விற்பனையில் ஒத்துழைக்கும் எவர்க்கும் லாப விகிதத்தில் பெரும்பாலும் குறைந்திடாமல் சிற்பிகளைப் போல் அறிவை புலன்களோடு சேர்த்து ஒன்றி தொழிலாற்றும் நெசவாளர்கள் அற்புத செய்கைக்கேற்ற கூலி தந்தும் ஆடைகள் நெய்தே விற்கும் மற்றையோர்கள் கற்பனையாலும் என்னால் நட்டம் காணா கருத்துடனே உடுத்துபவர் திருப்தி கண்டேன், திருப்தி காண்பேன் என்கிறார். ஒரு எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அதை நடத்தக்கூடிய அன்பர்கள் ஒவ்வொருவரும் எனது தொழிலை நான் இவ்வாறு தான் நடத்துவேன் என்று ஒரு நெறியை கடைபிடித்து வாழ்ந்தால் நிச்சயமாக உலகம் உய்யும். அதற்கு உதாரணமாக நமக்கு வாழ்ந்து காட்டியவர் தான் நமது அருளாசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். நம்ம எல்லாருக்கும் தெரிந்ததுதான் சுவாமிஜினுடைய குடும்பம் நெசவு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் என்பது. மிகவும் வறுமையான நிலையிலிருந்து தன்னுடைய குடும்பத்தை பல விதமான கஷ்டங்களை எல்லாம் ஏற்று ஓரளவுக்கு தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய அளவுக்கு உயர்ந்து வரக்கூடிய நேரம். அந்த தொழில் நடத்தும் பொழுதும் தனக்கென்று ஒரு நெறியை வந்து வகுத்துக்கிறாங்க.
சாதாரணமாக வறுமையிலிருந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், செல்வ வளம் கொழிக்கணும் அப்படின்னா எப்படியாவது வந்துட மாட்டோமா அப்படிங்கிறது தான் பலருடைய எண்ணமாக இருக்குது. ஆனால் எதையும் எப்படியும் செய்யலாங்கிறத விட இப்படித்தான் செய்யணுங்கிறது தான் வாழ்க்கை. அது இங்கே என்ன சொல்கிறாங்க சுவாமிஜி, விற்பனையில் ஒத்து உழைக்கும் எவருக்கும் லாப விகிதத்தில் பெரும்பாலும் குறைந்திடாமல் அப்படி சொல்கிறாங்க. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சம்பளம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதே முதல் கேள்வியாக இருக்குது. ஒரு நல்லது கெட்டது நடக்கிறதுன்னா அவங்க வீட்டுக்கு தேவையானது செய்வாங்களா அப்படிங்கிறது அது மிகப்பெரிய கேள்வி. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க சுவாமிஜி, வரக்கூடிய லாபத்திலேயே அவங்களுக்கு ஒரு ஷேர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விகிதத்தில் பெரும்பாலும் ஒரு பகுதியை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விற்பனையில் ஒத்துழைக்கும் எவருக்கும் லாப விகிதத்தில் வரக்கூடிய ப்ராஃபிட்டில் அந்த ஒரு ரேஷியோவை அவங்களுக்கு எந்த விதத்துலையும் குறையாமல் பெரும்பாலும் குறைந்திடாமல் கொடுக்கணும் அப்படின்னு. அதை விட சுவாமிஜிக்கு ஒரு என்ன ஒரு ஒரு அழகான ஒரு எண்ணம் பாருங்க. தொழிலாளர்களை வந்து ரொம்ப அழகாக பாராட்டுறாங்க. அவங்களுடைய நெசவாளர்கள்லாம் எப்படி வேலை செய்கிறாங்க அப்படின்னா, சிற்பிகளைப் போல அறிவை புலன்களோடு சேர்த்து ஒன்றி தொழிலாற்றும் நெசவாளர்கள்னு சொல்கிறாங்க. அற்புதமான செய்கை. இப்போ எந்த தொழில் செஞ்சாலும் அதை நம்மளோட பேஷனாக எடுத்துண்டு அதில் லயப்படுத்தி கொண்டு தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு செய்வது தான் சிறப்பு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா புலன் அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. சிற்பிகளைப் போல அறிவை புலன்களோடு சேர்த்து ஒன்றி அப்படி சொல்கிறாங்க. அதாவது சிற்பி வந்து ஒரு சிலையை செய்ய போகிறாங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய கண்கள் எப்படி இருக்கணும், மூக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு தன்னை அதோடையே இணைச்சிடுவாங்க. இணைத்து அப்படியே தன் மனக்கண் முன்னாடி எதை வச்சுட்டு இருக்காங்களோ அப்படியே அந்த சிலைக்கு கொண்டு வந்துடுவாங்க. இதை பார்த்தோன்னே நிறைய நம்ம அங்கங்கே நிறைய சிலைகள் பார்த்துருப்போம். இப்போ எனக்கு உடனே ஞாபகத்துக்கு வரக்கூடியது வந்து பூம்புகாரில் இரண்டு பெண்மணிகளின் சிலைகள் இருக்கும். ரொம்ப அற்புதமான சிலை. ஒரு சிலைக்கு ரொம்ப அழகாக தலையினுடைய அந்த சிகை அலங்காரம் எப்படி இருக்கும்னா ஒரு கொண்டை போட்டு அதில் பூ இருக்கிற மாதிரி இருக்கும். அழகாக நடுவில் ஒரு வட்டமான பொட்டு, சாந்தமான கண்கள், அழகாக ஒரு புடவையை உடுத்தின்னு அப்படியே குனிஞ்சின்னு நடந்து வர மாதிரி இருக்கும். பவ்யமாக இருக்கும் அந்த சிலையை பார்த்தாலே. அதற்கு பக்கத்தில் ஒரு சிலை இருக்கும், ஒரு நடன மங்கையினுடைய உடை அலங்காரம், அதற்கேற்ற மாதிரி சிகை அலங்காரம், கண்களில் ஒரு கவர்ச்சி, அந்த மாதிரி அதை பார்த்தாலே அந்த பெண்களுடைய நாகரீகம் வளர்ந்த விதம் அது அவ்வளவுமே நம்ம சொல்லிட முடியும். அந்த மாதிரி ஒரு சிற்பியினுடைய மனதில் அந் அந்த எப்படிப்பட்ட உருவம் வரணும்னு நினைக்கிறாங்களோ அதை கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மை, அது மாதிரி தான் நெசவாளர்களும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெசவாளர்கள் ஒரு புடவையை உருவாக்குறாங்க, எந்த துணியாக இருந்தாலும் அதில் ஒரு டிசைன், அதுக்கு ஒரு கலர், இந்த டிசைனுக்கு இந்த கலர் கொடுத்தா அழகாக இருக்கும், இந்த இடத்துல இப்படி எப்படி எப்படி இல்லாமல் இன்னைக்கு வித விதமாக வருது இல்லையா, யூனிக் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், வித்தியாசமாக அப்படியே வந்துட்டே இருக்கு. அந்த மாதிரி அப்போ அவங்க வந்து யார் யார் எப்படி உடுத்தினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க அதை தான் அவங்க சொல்கிறாங்க. சிற்பிகளைப் போல அறிவை புலன்களோடு சேர்த்து ஒன்றி தொழிலாற்றும் நெசவாளர்கள் அவங்களுடைய அற்புத செய்கை, அதுக்கேற்ற மாதிரி நான் கூலியும் தரணும். அது மட்டும் இல்லை, இதே மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க இல்லையா நெசவாளர்கள், அவங்க வந்து நாளைக்கு ஐயோ வேதாத்திரியால எனக்கு நஷ்டம் வந்தது அப்படின்னு அவங்க கூட மனதால் நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன சொல்கிறாங்க, ஆடைகள் நெய்தே விற்கும் மற்றையோர்கள் கற்பனையாலும் என்னால் நட்டம் காணா கருத்துடனே உடுத்துபவர் திருப்தி காண்பேன். யார் எங்கிட்டெல்லாம் துணி வாங்கி உபயோகப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு வந்து மனசில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த இடத்துல வாங்கினா திருப்தியாக கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறோமே, அது மாதிரி அந்த வாடிக்கையாளர்களுடைய ஒரு திருப்தி தான் தன்னுடைய தொழிலினுடைய நோக்கமாக இருக்கணும். தன்னுடைய குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதை விட ஒரு தன்கிட்ட வரக்கூடிய அன்பர்களுடைய மன திருப்தியும் முழுமையாக இருக்கணும் அப்படிங்கிற நினைக்கிறாங்க. தன்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு கூலி கொடுக்கணும், நல்ல விதமாக கூலி கொடுக்கணும். கூலியெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய லாபத்துலேயும் பங்கு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இதில் சொல்லாத ஒரு விஷயம் என்னென்னா, சுவாமிஜி ஒரு காரையே வந்து நிறுத்தி வச்சுருப்பாங்க. அதாவது திடீர்னு யாருக்காவது தேவைப்படலாம், ஒரு அவசர உதவிக்கு தேவையாக இருக்கலாம்னு சொல்லிட்டு தொழிலாளர்களுக்காக நிறுத்தி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்களுக்கும் வந்து சுவாமிஜி வந்து அதாவது இந்த கூலி, இந்த லாபத்தில் பங்கு இதெல்லாம் இல்லாமலேயே நிறைய நிறைய செஞ்சிட்டே இருந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு தொழில் செய்து ஒரு முன்னோடியாக வாழ்ந்தவர் தான் நமது அருளாசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள்.
ஸோ ஒவ்வொருவரும் இதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு நாம் செய்யக்கூடிய தொழிலை ஆக்கப்பூர்வமானதாகவும் அதில் ஒரு தனக்கென்று ஒரு நெறியை வகுத்து கொண்டும் வாழ்வோம் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு வகுத்து கொண்ட நெறி என்ற தலைப்பிலே மிக அழகாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் அருள்நிதி பாக்யலட்சுமி சிவஞானம் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளி ஏதன் இருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன்மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மாபிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மாபிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்த வடிவை எட்டும், உழவரெல்லாம் தானியத்தை ஓப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. வாழ்க இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்போதும் சூழ்ந்திருந்து இந்த இறைநிலை உணர் பயணத்திலே நம்மை சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.